பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, கணபதே, கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சர்வ சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, கணபதே, கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே, உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, குன்றென விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, கணபதே, கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பர சிவ தீபா. பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, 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 கணபதே. கணபதி, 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 குணநிதி கணபதி, கணபதி. பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, கணபதே, கணபதே. சித்திவிநாயக Murthy ki Jai, வேத விநாயக Murthy ki Jai, பகவத் விநாயக Murthy ki Jai, மாற்றுரைத்த விநாயக Murthy ki Jai, கரும்பாயிரம் விநாயக Murthy ki Jai, தேன்குடிச்ச பிள்ளையாருக்கு ஜெய்.
முருகா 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 முருகா. என்னப்பனே என்னையனே, என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்த காருண்யனே, கந்தப்பனே கந்த காருண்யனே. எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்ட பழம் தந்தவன், ஔவைக்கு சுட்ட பழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பன்னிருகை வேலவனே, பன்னிருகை வேலவனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன், முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சலங்கை. கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சதங்கை. ஜல் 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 என வந்தாடுவான் முருகன், ஜல் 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 என வந்தாடுவான். என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்த காருண்யனே, கந்தப்பனே கந்த காருண்யனே. பார்வதியால் பாலகனே சிவ பார்வதியால் பாலகனே, பார்வதியால் பாலகனே சிவ பார்வதியால் பாலகனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன், முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்த காருண்யனே, ஏஹோ கந்தப்பனே கந்த காருண்யனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை நாதனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா.